கல்லு தானடா உங்க எங்க மூதாதை பாடிட்டான், கல்லு கல் இல்லை, அதை தள்ளு, அந்த சொல்லைய தள்ளு. இப்ப என்ன சொல்லலாம்? மூலிகை சாறு. இவ்வளவுண்டு அருகம்புல்லு சாறு குடிச்சா உடம்புக்கு நல்லது, இவ்வளவுண்டு கோதுமை புல்லு சாறு குடிச்சா உடம்புக்கு நல்லது. எவ்வளவு பெரிய புல்லு கல்லு இந்த பனை, அதனுடைய சாறை குடிச்சா நல்லது இல்லையா? ஒரு கேள்விதான் என் உடன் பிறந்தார்களே, கல்லு குடிச்சு செத்தவனை சொல்லு, சொத்தம்பட்டியும் வித்தவனை சொல்லு, ஒருத்தனை சொல்லு. எங்க ஐயா சொன்னார் பாருங்க, பல நோய்களை குணப்படுத்துகிற மூலிகை, எந்த கலப்படமும் இல்லாத மூலிகை பனம்பால் தென்னம்பால் மூலிகை சாறு. நான் கூட கேட்டேன், இந்த பனை ரெண்டு மூணு மாசம் தான் இருக்குது, இப்ப நம்ம வந்தா கல்லு திறக்கணும், பனம்பால் மூலிகை தென்னம்பால் மூலிகை சாறுன்னு நம்ம கொண்டு வருவோம். இப்ப தென்னம்பால் தென்னை மரத்துல கிடைக்கும், அது போதிய அளவு கிடைக்காது. இப்ப பனை மரம் கொஞ்சம் காலம் தான் இருக்கு, ரெண்டு மூணு மாசம் இருக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்? பாண்டியன்ட்ட கேட்டேன், அண்ணன் ஈச்ச மரம் இருக்கு, அதுல எப்பவும் நம்ம கட்டிக்கலாம். அப்பா தப்சம்டான்னு நினைச்சேன். எவனவன் டாஸ்மார்க்குக்கு ஃபேக்டரி வச்சு காய்ச்சி இந்த கடைகளுக்கு சப்ளை பண்ண அத்தனை பேரையும் உள்ள தூக்கி போடல. ஒரு நாள் நீ பாத்துட்டு நீ இந்த கல்லு மேல கல்லு இறங்குன மேல வழக்கு போட்டவன் நீ வேற, நீ வேற, ஏ நீயே இருந்துருவ எழுதுவான். நிரந்தர முதலமைச்சர், நிரந்தர பொதுச் செயலாளர், எல்லாம் எங்க படுத்திருக்கீங்கன்னு நாங்க பார்த்தோன்னு இருக்கோம். நிரந்தரம் என்ன நிரந்தரம்? எது நிரந்தரம்? Me too.
கிடையாது. நாங்கள் ஒரு கட்சி, நான் பிஜேபியில் இருக்கேன், இவர் ஏடிஎம்கே இருக்காரு, அது பிரச்சனை கிடையாது.
அதனால தயவு செஞ்சு இங்க இருக்கிற மகிழுந்துகளை காரை வந்து வெளியே கொண்டு போயிருங்க.
எங்களுடைய தொழில் மூணு மாதம் இல்லை நாலு மாதம் தொழிலை வந்து யார் யார் ஆதரவு கொடுத்தாலும் நாங்கள் அதுக்கு ஏற்றுக்குவோம்.
இருசக்கர வாகனம் இங்க உள்ள உள்ள இருக்க தேவையில்ல, எல்லாத்தையும் கொண்டு போயிருங்க.
இதோட இது வந்து இப்போ யார் வந்தால் நல்லா இருக்கணும்னா சீமான் வரலாம்.
திருச்சி மாவட்டம் கல் ஒருங்கிணைப்பாளர் பொறுப்பாளர். நாங்கள் திருச்சியிலேருந்து ஒரு நாலு வண்டியில் வந்திருக்கோம். ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது பேர் இருக்கோம், நாற்பது பேர் வந்திருக்கோம். எங்களுடைய குறையே என்னென்னா, வருஷம் வருஷம் போலீஸ் வந்து நம்மளை எங்கள் தொழிலாளர்களை ரொம்ப தொந்தரவு கொடுக்குறாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இங்க காலை உணவாக கஞ்சி தயாராக இருக்கிறது.
மரமே கட்டக்கூடாதுங்கிறாங்க. கட்டணும் அப்படின்னாலும் பிடிச்ச ரிமாண்ட் பண்ணிடுறாங்க.
அங்க சமைக்கிற இடத்துல போயிட்டு சாப்பிடறவங்க போய் சாப்பிடலாம் போயிட்டு.
போன வருஷமே ஒரு நாலஞ்சு பேர் இந்த பையன்லாம் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தார்.
அப்புறம் இன்னொரு அறிவிப்பு, இங்க மாநாட்டு திடலுக்குள்ள யாரும் வந்து வண்டியை நிறுத்தாதீங்க.
அப்படி பனை தொழிலாளர் மூணு மாதம் பொழப்பு வந்து மூணு மாதம் பொழப்பே கெ கெடுத்து முடிச்சிடுறாங்க.
வண்டிக்கான
விடுறதே ஒரு மாதம் விடுவாங்க, இல்லைன்னா பிடிச்சி ரிமாண்ட் பண்ணிடுவாங்க.
வண்டி நிறுத்துமிடம் வந்து தனியா இருக்குதுங்க.
இது மாதிரி வருஷம் வருஷம் திருச்சி மாவட்டத்தில் குறைஞ்சபட்சம் ஒரு இருபது வருஷம் இருபது வருஷமாக சரியான தொழில் கிடையாது.
தயவு செஞ்சு அங்க போய் நிறுத்துங்க போயிட்டு, உள்ள யாரும் வண்டி நிறுத்தாதீங்க. இருசக்கர வாகனம், மகிழுந்து எதுவுமே இங்க இருக்கக்கூடாது.
இருபது இருபது வருஷமாவே இருபது இருபத்தஞ்சி வருஷமா இருக்கும், சரியான தொழில் கிடையாது.
வெளியில எடுத்துட்டு போயிருங்க தயவு செஞ்சு.
ஏன் கட்டுவோம் அவுப்போம், கட்டுவோம் அவுக்க சொல்லுவாங்க, கட்டுவோம், இதே வேலை தான்.
மரமேறியோட வாழ்வாதாரமே பாதிச்சிருச்சு, முடிஞ்சு போச்சு.
வாழ்வாதாரம் சுத்தமாக முடிஞ்சிருச்சு. தொழிலும் கிடையாது, தொழிலாளரும் மாறி போயிட்டாங்க, வேற வேற தொழிலை பார்த்து போயிட்டாங்க,
வேற தொழிலுக்கு போயிட்டாங்க.
வாகன நிறுத்துமிடம் நம்ம மேடைக்கு பின்னாடி இருக்குங்க.
வேற தொழிலை பார்த்து போயிட்டாங்க. அப்போ பனை தொழிலை வந்து பாதுகாக்க ஆள் இல்லை, பனை மரத்தை பாதுகாக்க ஆள் கிடையாது.
கொஞ்சம் தூரம் பின்னாடி போனீங்கன்னா வழி இருக்கும். அங்க ஒரு விளையாட்டு மைதானம் இருக்குது, அங்க நிறுத்திக்கலாங்க.
இளைய இளைய தலைமுறை வந்து இருந்தால் தான் அந்த பனை மரத்தை பா பாதுகாக்க முடியும். ஏன்னா இந்த புதுசாக கன்று போடுறாங்க கவர்மெண்ட்லேயே, வருஷம் ரெண்டு வருஷம் ரெண்டு கோடி கொட்டை விதை போடுறாங்க.
பிஒய் ஜீரோ ரெண்டு டி அஞ்சு எட்டு ஏழு அஞ்சு இந்த வண்டி இருக்குங்க.
அதை பராமரிக்கிறதுக்கு ஆள் யார்?
யாரு நீங்க வந்து அதை எடுத்து வெளியே விட்டுருங்க.
விதை போடுறது சரி, அதை பராமரிக்கணும்ல. பராமரிக்கிறதுக்கு இளைய தலைமுறை வந்து இள இளைஞரை வந்து உருவானாதான் அது வந்து வளரும்.
காலை உணவு கஞ்சி தயாராக இருக்குதுங்க.
இல்லைன்னா அது அப்படியே கருக்கு ம பட்டையை கிட்டே பட்டையோட இருந்தால் அது அப்படியே மரமாக வீணாக போயிடும்.
அதனால யாரும் பசியா இருக்காதீங்க, போயிட்டு அங்க சாப்பிடுங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல நம்ம நம்ம ஊர் மக்களுடைய மரபு சிறப்புக்காக ஊர்வலம் நடந்து கொண்டிருக்கிறது.
அதுக்காக அரசாங்கம் வந்து இதை கொஞ்சம் பனை மர தொழிலாளர்களை பனை மரத்துக்கு எப்படி முக்கியத்துவம் கொடுக்குறாங்களோ அது மாதிரி பனை தொழிலாளருக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்.
அந்த ஊர்வலம் முடிஞ்ச உடனே இங்க நம்ம படையில் போட்டு களை இறக்கி சந்தைப்படுத்தும் அற ஒருங்கிணைப்பு அறப்போராட்டத்தை ஆரம்பிக்கலாம்.
பனை தொழிலாளர் இருந்தால் தான் பனை மரம் வளரும், இல்லைன்னா அது அழிஞ்சு போயிடும். அப்புறம்
இதனால எங்கள் குல தொழிலே போயிடுச்சு.
சில ஏரியாவில் இன்னமும் செங்கல் சூளையில் பனை மரத்தை வெட்டி அடுப்பில் செங்கல் சூளையில் வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஒவ்வொரு வால்பட்டையிலையும் பனை மரம் வால்பட்டையில் மரம் கிடக்குது, செங்கல் சூளையில் மரம் கிடக்குது. அரசாங்க அதிகாரியெல்லாம் பார்க்குறாங்க. அது கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் அது சரியான அது மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அந்த கம்ப்ளைண்ட்டு கொடுக்குற அந்த மரத்தை அரசாங்கம் போட்ட சட்டத்துக்கு அதிகாரிகளும் ச அதுக்கு வந்து சரியான முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல. அது பார்க்கல ஏதோ வெட்டிக்கிட்டு போய்கிட்டு இருக்காங்க. அதனால் இந்த பனை மரம் வளரும், உற்பத்தி ஆகணும்னா பனை தொழிலாளர் இருந்தால் மட்டும்தான் உற்பத்தி, அது மரம் வளரும், இல்லைன்னா வளராது. அது விதை போட்டு வருஷம் ரெண்டு கோடி விதை போடுறேன்னு சொல்கிறாங்க. ஆனால் எங்கே வளர்ந்துருக்குது, எங்கே முளைச்சிருக்குது எதுவுமே தெரியாது. அப்படியே முளைச்சி வந்தாலும் அதை பராமரித்தா மட்டும்தான், அதை சுத்தம் பண்ணி வருஷம் வருஷம் விடுற பட்டையெல்லாம் சுத்தம் பண்ணி விட்டால் தான் அது மரம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இல்லைன்னா வ- வலு இருக்காது. அவ்வளோதான்.
சுமார் ஒரு பத்தாயிரம் பேர் பாதிக்குது. திருச்சி மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு ஒரு பத்தாயிரம் பேர் எங்கள் குலத்தொழில் பாதிச்சிருச்சு.
ஆமாம்.
ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்ச எம்எல்ஏ கிட்ட ஏதாவது
அது நாங்கள் எப்படிங்க சொல்கிறது?
அது
இல்லை நாங்கள்
இது இந்த நியூஸில் வந்து நாங்கள் அதெல்லாம் சொல்ல முடியாது இல்லைங்க.
சொன்னாலும் ரெஸ்பான்ஸ் கொடுக்க மாட்டாரு.
இல்லை எம்எல்ஏ பார்த்தாக்கா எம்எல்ஏலாம் அவங்க வேறு லைனில் போயிட்டாங்க. அவங்க இதெல்லாம் பெருசாக எடுத்துக்கிறதில்ல. அவங்கெல்லாம் ஒவ்வொரு ஒவ்வொரு பிராந்தி கடையிலையும் ஒவ்வொரு ஊருக்கு சந்து கடை விட்டு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. சந்து கடை அவங்க ஆளுங்கட்சிக்காரர் தான் செய்கிறாங்க. நாங்கள் போய் அதை போய் என்ன செய்ய முடியும்? எம்எல்ஏ கிட்ட போய்னா எம்எல்ஏ என்ன சொல்ல போகிற, அவங்க ஆளுங்கட்சிக்காரர் தான் சப்போர்ட்டாக இருப்பாங்க.
அவங்க வருவாய் வர்றதை தான் பார்க்குறாங்க.
ஆ என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் கல் வந்து எங்களுக்கு இப்போ திருச்சி மாவட்டத்தில் போன வருஷத்துக்கு இந்த வருஷம் வியாபாரம் குறைஞ்சிருக்குது. டாஸ்மாக்கு வியாபாரம் குறைஞ்சிருக்கு. எப்படி குறைஞ்சுன்னு தலைமைச் செயலாளர் தனியாக கூப்பிட்டு மீட்டிங் போடுறாங்க. இது வரைக்கும் போட்டதே இல்லைன்னு சொல்கிறாங்க. தலைமைச் செயலாளர் வந்து இது வரைக்கும் கலாலை கூப்பிட்டு மீட்டிங் போட்டது இல்லை. இந்த வருஷம் க தலைமைச் செயலாளர் கூப்பிட்டு மீட்டிங் போடுறாரு, எப்படி வியாபாரம் குறைஞ்சின்னு கேட்குறாரு. அப்போ நீங்கள் ச சந்து கடை எடுத்து ஓட்டினா கூட கவர்மெண்ட் சரக்கு தான் விற்கிது. ஆனால் நீங்கள் கல் கட்டி விற்றீங்கன்னா கவர்மெண்ட் சரக்கு நின்று போயிடும். அப்போ நாங்கள் பதில் சொல்லணுங்கிறாங்க போலீஸ்காரர். நாங்கள் தான் பதில் சொல்லணும். அப்போ நாங்கள் அப்போ எங்களை பிடினா நாங்கள் பிடிக்க தான் செய்வோம்.
அப்படிங்கிறாங்க.
அதனால் எங்களுக்கு வந்து இந்த குலத்தொழிலை வந்து எங்களுக்கு கண்டினியூவாக நடைமுறை கொண்டாடணும்,
இதை வந்து ஒரு இது வந்து ஒரு மானாவாரி பயிராக அறிவிச்சா மட்டும்தான்.
நடைமுறை கொண்டாடணுங்க.
அந்த காலத்தில் வெள்ளைக்காரன் காலத்துக்கு முன்னே இது வந்து ஒரு மானாவாரி தொழில். இது வந்து யாரும் கட்டுப்படுத்துறதோ இல்லை இதுக்கு எந்த ஒரு வறுமையே கிடையாது. ஒரு விவசாயம் நம்ம வருஷம் வருஷம் அதை செஞ்சுக்கிட்டு இருப்போம். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போதில் தான் அந்த வெள்ளைக்காரன் வந்து லைசன்ஸு கொடுத்துருக்காங்க. இதை வந்து ஒரு ஒழுங்குபடுத்தணும் அப்படின்னு படுத்தி அதை வந்து கலாலில் மது விலக்கில் கொண்டு போய் சேர்த்திவிட்டாங்க. மது விலக்கில் சேர்த்துறதுனால சேர்த்துறதுனால தான் நமக்கு இவ்வளோ பிரச்சனை. அந்த காலத்தில் மாதிரி இருந்திருந்தால் பிரச்சனையே கிடையாது. பனைமரமும் அழிஞ்சிருக்காது. பனைமரம் அழிஞ்சு போயிடுச்சு, தொழிலாளர் அழிஞ்சு போயிட்டாங்க. இப்போ அப்போ வீட்டுக்கு நாலு பேர் இருந்தாங்க, நாலு பேர் நாலு வேலைக்கு போயிட்டாங்க. அது பனைமரத்தை பாதுகாக்கிறதுக்கு ஆள் கிடையாது.
தொழில் இப்போ எங்கள் பசங்க பிள்ளைகள்லாம் செய்யறதுக்கே பயப்படுறானுங்க.
அதே மாதிரி ஏரி குளம் குட்டையெல்லாம் வந்து பராம விதை போடுறதுக்கு அந்த கிராமத்தில் விட மாட்டேங்கிறாங்க. அப்படி போட்டாலும் அந்த கிராமத்தில் வந்து நீங்கள் இங்கே எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னு அது ஒரு பிரச்சனை இருக்குது. இது மாதிரி பனை பண பனை மரத்துக்கு அரசாங்கம் வந்து முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி பனை தொழிலாளருக்கு முக்கியத்துவம் கொடுத்தா தான் இந்த தொழில் வளரும், இந்த பனை மரம் காப்பாற்ற முடியும். சும்மா வருஷம் ரெண்டு கோடி விதை போடுறோம் போடுறோம் போடுறோன்னு சொல்லிவிட்டு இப்போ கணக்கு காட்டிட்டு போனால் அதில் பிரயோஜனம் கிடையாது. உண்மையாக பனை மரத்து மேலே அக்கறை இருந்தால் இதை நடைமுறை பனை தொழிலாளர் மேலே அக்கறை வைக்கணும். அப்போ இளைய தலைமுறை வந்துச்சுன்னா அந்த வேலை தேடிக்கிட்டு வெளியில் போக வேண்டியதில்லை.
அனைவருக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள்.
அவங்க வருஷம் வருஷம் தொழில் செஞ்சுக்கிட்டு அப்படியே இருப்பாங்க.
இப்போது கள் ஊர்வலம் வந்து கொண்டிருக்கிறது.
அவ்வளோதான்.
மொத்தத்துக்கு எங்களுக்கு குலத்தொழிலுக்கு எந்த தொந்தரவு இல்லாமல்
ஆகவே
ம்
பாதுகாப்பு கொடுத்தா
மக்களும்
ஆ
போதும் எங்களுக்கு.
கூடிய விருந்தினர்களும் இந்த பேரணியில் கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டுமாய்
ஊர் இந்த இந்த ஊர்னு
எப்படிங்க?
அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
சீமான் அவர்களை கூப்பிட்ட என்ன காரணம்னா அவர் வேற வராரு இல்லையா, அதை எப்படி பாக்குறீங்க?
ஆமாம்,
அது அவர் வந்து
அல்ல எங்களுக்கு அரசியல் கட்சியோட எல்லாரும் யார் எவ்வளோ யார் ஒத்துழைப்பு கொடுத்தாலும் அது நல்லது தான்.
இதில் எங்களுக்குள்ள என்ன வரேன், எங்களுக்குள்ள எல்லா கட்சியும் அதில் இருக்குங்க.
அரசியல் கட்சி ம்
நாடாருன்னா ஒரே கட்சியில் கிடையாது,
மாநாட்டு
பனை
எல்லாமே இருக்கிறோம்.
பக்கமாக அருகில் இருக்கின்ற
தொழிலாளருங்கிறது வந்து ஜாதி கிடையாது.
அதில் எங்கள்
பனை தொழில் செய்கிறீங்க,
மகிழுந்துக்கு வாகனம் நிறுத்துமிடத்துக்கு
குலத்தொழிலுக்காக எல்லா கட்சியும் நாங்கள் வச்சுக்குவோம் கையில்.
பனை பனை தொழிலாளருக்கு வந்து பனை மர தொழிலாளர் தான் பார்க்கணும் வந்து அது ஜாதியை பார்க்கறதில்ல, அரசியல் கட்சியை பார்க்கறதில்ல.
கொண்டு செல்லவும். மக்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள், இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துருவாங்க.
தொழில்
ஆனால் எங்களுக்கு மொத்தத்துக்கு கவர்மெண்ட் கெடுத்து நிறுத்தி வச்சிருச்சு, பொழப்பே போச்சு.
ம் ம்
இப்போ எங்கள் புள்ள குட்டியெல்லாம் வேற தொழில் செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்குது. இதுதான் பிரச்சனையே.
எல்லாமே பையன் இப்போ நான் இப்போ நான் சின்ன பையனாக இருக்கெல்லாம் வந்து யாரும் வேலை தேடி வெளியே போகல.
நாங்களும் ஒரு பத்து வருஷமா போராடிக்கிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு ஒரு முடிவே இன்னும் வரல.
இன்றைக்கி வீட்டில் பனைமரம் இவ்வளோ கிடக்குது, எல்லாம் வெளியே வேலை தேடி வெளியே போயிடுறாங்க.
கூடிவிடுதி கிராம பொதுமக்கள் இங்கு கல்லு குடங்களோடு ஊர்வலமாக வந்து கொண்டிருக்கிறார்கள்.
போயிட்டு அங்கே போய் பத்தாயிரம் ஐயா பத்தாயிரம் பாஞ்சாயிரம் வேலை செய்கிறாங்க. அது இங்கே செஞ்சால் அந்த பனை மரமும் உற்பத்தியாகவும் வாழ்வாதாரமும் நல்லாயிருக்கும்.
மரத்தமிழன் கலைக்குழுவின் பறை இசையோடு பூல்குடிசை மக்கள் கல்லு குடங்களோடு இங்கு மாநாட்டு திடலுக்கு, மாநாட்டு மேடைக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இதுதான் பிரச்சனையே. யார் ஆதரவு கொடுத்தாலும் அது நாங்கள் அந்த கட்சி இந்த கட்சி இதெல்லாம் எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. இப்போ வந்து எங்களுக்கு வந்து தொழில் தான் முக்கியம், அரசியல்.
இங்கு இருக்கின்ற மக்களும் அங்கு சென்று அவர்களை வரவேற்று அவர்களை அழைத்து வந்தால் நாங்கள் நன்றாக இருக்கும்.
இதுல அனைத்து கட்சியுமே இருக்கிறோமுங்க. இந்த கட்சின்னு இல்லை, எல்லா கட்சிக்காரங்களும் இந்த தொழில் செய்கிறோம்.
ஆமாம்,
அது வந்து இந்த கட்சி அந்த கட்சியெல்லாம் கிடையாது. எங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு இல்லை. எங்களுக்கு இந்த பணம் ஏறி தொழிலை சுத்தமாக முடக்கி விட்டாங்க.
வாகனத்தில் வருபவர்கள்
இப்போ நான் வந்து
அதுதான் எங்களுக்கு கோபம்.
வாகனம் நிறுத்தும் இடத்தில் நிறுத்தவும்.
பிஜேபியில் நான் சுற்றுச்சூழல் பிரிவில் மாவட்ட செயலாளர் திருச்சி.
இங்கு இருக்கின்ற காவல்துறையினருக்கு அவர்களுடைய பதிவை செய்யறதுக்கு உதவுங்க.
அது இல்லாத பனை வெள்ளை பனை வெள்ளம் உற்பத்தியாளர் கூட்டுறவு சொசைட்டியில் நாலு மாவட்டத்துக்கு நான் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை நாலு மாவட்டத்துக்கு நான் ஒரு தலைவர்.
பத்திரிகை ஊடக நண்பர்கள் அனைவரும் வரவேற்கிறோம்.
இப்போ இவங்க இவர் வந்து உன்னியூர் சொசைட்டி தலைவர், இவர் வந்து வெள்ளூர் முசிறி வெள்ளூர் தலைவர், அப்புறம் ஒவ்வொருத்தரும் அவர் வந்து தொட்டியம் தலைவர்,
உனியூர் உனியூர் திருச்சி மாவட்டத்தில் லாஸ்ட் பார்டர்.
கிளையனூர் அடுத்து
கிளையனூர்பட்டி தலைவர், இவங்க எல்லாமே திருச்சி மாவட்டத்துக்குள்ளே தான்.
மொத்தத்துக்கு தமிழ்நாட்டில் எங்கள் மாவட்டம் தான் ரொம்ப பாதிச்சிருச்சு.
ஆமாம், நாமக்கல்லை தாண்டி நாமக்கல் இந்தாண்டா விற்றா விட்றாங்க, அந்தாண்ட விற்றா விட மாட்டேங்கிறாங்க. நாமக்கல் பார்டரில் இந்த பக்கம் விட்றாங்க, இந்த பக்கம் விட மாட்டேங்கிறாங்க. இவ்வளோதான் விஷயம். அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம் தெரியல.
அதனால தான் நாங்கள் வந்து
அது தமிழ்நாட்டுக்குள்ள தானே.
ஆமாம், அதாவது தமிழ்நாட்டில் தான் இருக்குது.
அப்பாவை பார்க்க வந்தோம்.
எங்களோட
ஆமாம்,
ஆகவே எங்களோட பாரம்பரியமான தொழிலுக்கு வந்துங்க எங்களுக்கு எங்கள் நாங்களாக இருக்கட்டும், எங்கள் சங்கதிகளாகட்டும், எங்கள் பிள்ளைங்களா இருக்கட்டும், காலகாலமாக தொழில் செஞ்சு நாங்கள் பொழைக்கிறதுக்கு எங்களுக்கு வாழ்வாதாரத்தை எந்த கட்சிக்காரங்களாலும் சரி, காவல்துறையாக இருக்கட்டும், எந்த கட்சிக்காரங்களாலும் சரி, எங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு நாங்களாக இருக்கட்டும், எங்கள் பிள்ளைங்களா இருக்கட்டும், காலங்காலமாக வாழ்வதற்கு எங்களுக்கு வாழ்வாதாரம் கொடுக்கறதுக்கு ஏதோ ஒரு ஏற்பாடு
போன வருஷம் போன வருஷம் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு நாலு அஞ்சு பேர் ஜெயிலுக்கு போயிட்டாங்க. போன வருஷம் தொழில் செஞ்சு.
இப்போ என்ன இப்போ நாங்கள் வந்து தமிழ்நாட்டில் தான் இருக்கிறோமா இல்லை வெளி மாவட்டத்தில் இருக்கிறோமாங்கிற சண்டை எங்களுக்கே வந்துருச்சு.
புரியல.
ஆமாங்க,
எங்களுக்கே வந்துருச்சு, வெளி மாவட்டத்தில் இருக்கிற மாதிரி இருக்குது.
அது அப்படியே ஒரு ரெண்டு வார்த்தை ஓடிடுச்சு.
அப்புறம் என்ன ஒரு பிரச்சனை என்னன்னா, நாங்கள் மீறி அப்படியே கல் கட்டுன்னு கல் கட்டி விற்று விற்றோம்னா இறக்கி விற்றா இறக்கி விற்கிறோம், குடிச்சிட்டு போகிறாங்க. அதில் விஷ கலந்த விஷக்கல்லுன்னு சொல்லி கேஸை போட்டு பாஞ்சு நாள் பாஞ்சு நாள் ரிமாண்டுக்கு அனுப்பிடுறாங்க.
மாநாட்டு திடலில் உள்ள இருசக்கர வாகனங்களை தயவு செய்து வெளியே எடுக்கவும்.
அங்கே போலீஸ்கார கொண்டு போய் நீதி நீதிபதி நிறுத்துறாங்களும் நீதிபதியை நீ என்ன தப்பு பண்ணுன்னு கேட்கறது கிடையாது.
கூடியிருக்கும் மக்கள் கல் குடங்களோடு ஊர்வலமாக பறை இசையோடு வந்து கொண்டிருக்கிறார்கள்.
எழுதுனா கையெழுத்து போட்டு அனுப்பி விட்றாங்க. என்ன தப்பு பண்ணுன்னு கேட்கறது கிடையாது, ஆள் கிடையாது.
ஆகையால் இங்கு இருக்கின்ற வாகனங்களை வெளியே எடுக்கவும்.
ஏன்னா ஒரு கொண்டு போய் குற்றவாளியை நிறுத்துறாங்கன்னா அவங்க கேட்கணும், விசாரணை பண்ண என்ன தப்பு பண்ணியா உண்மையா பொய்யான்னு, அதை கேட்கறது கிடையாது.
கல் விடுதலை மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்னும் சிறிது நேரத்தில் துவங்க துவங்கவிருக்கிறது.
ரெண்டாவதுங்க, இப்போ நான் அந்த மகாநாட்டுக்கு வந்து நாங்கள் போயிருக்கிறோம். இன்னும் எங்கள் வீட்டுக்கு நாங்கள் போனோம்னா எங்களுக்கு போலீஸ் வந்து மகாநாட்டுக்கு போனீங்களா வந்தீங்களான்னு நோண்டி எடுக்க வாங்குவாங்க.
ஆகையால் ஆங்கங்கே இருக்க மக்கள் அனைவரும் மாநாட்டு பந்தலுக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
இதுதான் எங்கள் இப்போ எங்களுடைய அரசாங்கம் தி திருச்சி மாவட்டத்தில் நடக்கிறது. மற்ற மாவட்டத்தில் எப்படி எங்களுக்கு தெரியாது. எங்கள் மாவட்டத்தில் கொஞ்சம் கடுபடியாக எல்லாம் அனைத்து அதிகாரிகளே எங்கள் குலத்தொழிலே கெடுத்துட்டாங்க, சுத்தமாக கெடுத்துட்டாங்க. இதுதான் இப்போ இந்த மகாநாட்டுக்கு வந்ததை தெரிஞ்சும் தெரியாமல் பயந்துக்கிட்டு வந்திருக்கிறோம்.
ஊர்வலத்தில் வருகின்ற மக்கள் இங்கே மாநாடு திடலுக்கு வந்தவுடன் பனை மரத்திலிருந்து கல் இறக்கி பனை மரத்துக்கு பூசையிட்டு
நோட்டீஸ் கொடுத்தும் கொடுக்காம இதுதான் நிலவரம்.
ஐயா
வணங்கி
ஐயா பார்த்து நீங்கள் பார்த்து
அடுத்தது
சரி, இந்தா பேசு பேசு.
கல்லை சந்தைப்படுத்தப்படும்.
அடுத்தது என்னன்னு கேட்டீங்கன்னா, நாங்க பாரம்பரியமா லைசன்ஸ் பதினி லைசன்ஸ் எடுத்து முறையாக நான் தொழில் செஞ்சுட்டு
தமிழ்நாடு கல் இயக்க தலைவர் ஐயா ரங்கசாமி அவர்களின்
ஆ
இருக்கிறேங்க.
தலைமையில் இங்கே கல்
அந்த
பேசு நல்லா.
இறக்கி சந்தைப்படுத்தும் உரிமை மீட்பு அறப்போராட்டம் இன்னும் சிறிது நேரத்தில் துவங்கப்படவிருக்கிறது.
தொழில் செய்யும் போது என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த லைசன்ஸை வாங்கி அவங்க வச்சுக்கிட்டு இந்த லைசன்ஸுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
ஆகையால் தயவு செய்து ஆங்காங்கே இருக்கிறவர்கள் மேடை அருகே வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
வாங்கி போட்டு சீட்டு கடையில் உட்காந்துட்டு உங்க லைசன்ஸ் கடன் ஒரு பக்கம், மரத்துல கழுவே ஏற்றக்கூடாது, நாங்கள் சொன்னாதான் ஏற்றணும் அப்படிங்கிற மாதிரி சட்டத்திட்டமெல்லாம் போடுறாங்க.
ஊர்வலத்தில் வருகின்ற மக்களை சென்று வரவேற்று வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
இதனால எங்கள் குடும்பமும் கெட்டு போகுது, எங்களோட பிள்ளைங்களும் கெட்டு போகுது, எங்கள் வருமானமும் கெட்டு போகுதுங்க. இதனால ஒரு பதினஞ்சு இருபது வருஷமா எங்கள் வாழ்வாதாரம் கெட்டு போகுதுங்க.
ரெண்டாவதுங்க, தமிழ்நாடு முழுவதும் எங்கள் காமராச நாடாரு லைசன்ஸு கவர்மெண்ட்டில் கொடுத்து பனையேற தொழிலாளர்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த இருந்தும் புரோசனம் இல்லை எங்களுக்கு. எங்கள் காமராச நாடார் வாங்கி கொடுத்த லைசன்ஸுக்கு இப்போ புரோசனம்லாம் போச்சு.
எங்களுக்கு பாதிப்பே இல்லாமல் போச்சு. அந்த லைசன்ஸே யாரும் செல்லா காசு மாதிரி ஆக்கி விட்டாங்க. கொடுத்தாலும் அதான், கொடுக்காட்டியும் அதான். நாங்கள் சொல்லாமல் மரத்துக்கிட்ட கிட்ட போகக்கூடாதுன்னு எங்கள் டிபார்ட்மெண்ட்டு முசு திருச்சி மாவட்டத்தில் நடக்குது. இப்போ அதை நாங்களும் அலையாக அலைஞ்சு விட்டு தான் சரின்னு அப்பா கூப்பிட்டாருன்னு எங்கள் மகாநாட்டுக்கு வந்திருக்கிறோம்.
கடலூர் மாவட்டத்தில் வந்திருக்கோம்.
ஆமாம் ஆமாம் ஆவனோடி
தாலுக்கா வந்து திட்டவட்டி தாலுக்கா, ஆவினூட்டி கிராமம். எங்கள் தாலுக்காவில் வந்து ஒரு மாவட்டத்தில் ஒரு இரநூறு குடும்பம் இருக்காங்க நாடாருங்க.
எங்கள் சமுதாயம் அல்ல நாடார்.
அவங்க வந்து வாழ்வாதாரம் இதான், கல் இறக்கி பண்ணுறது தான். ஆனால் அங்கே வந்து இன்னமும் வந்து நம்ம தமிழ்நாடு அரசு என்ன வேண்டுகோள் கொண்டு கேட்டுக்கிறோன்னா, கல்லுக்குள்ள தடை நீக்க வேண்டும்.
ஒரு அது ஒரு பதினேழு இருக்கணும்
கல்லுக்கு உள்ள தடை நீக்கிவிட்டால் போதும்.
அது ஒரு இது
சொல்லு.
அது ஒரு இது பதினேழு இருக்கணும் வரும். அதுக்கும் பிடிச்சி கேஸ் போடுறாங்க சார். ரொம்ப எங்களை எங்களை வாழ்வாதாரமே இதுதான். வேறு தொழில் எங்களுக்கு எதுவுமே தெரியாது. நாங்களாம் கடலூர் மாவட்டம், எங்கள் சொந்த ஊர் வந்து ஆவினங்குடி. நாங்கள்லாம் வந்து ஒரு இது முந்நூறு குடும்பம் நானூறு குடும்பம் நாங்கள் வந்து இருக்கோம், ஆவினங்குடியில் இருக்கோம். அது எங்களுக்கு வந்து இந்த இது தொழிலை விட்டால் ஒரு இது மூணு மாதத்துக்கு வேறு எது வேறு பொழப்பு இல்லை. ஸ்டேஷனில் போய் காவல் நிலையத்தில் கேட்டோம்னா நாங்கள் போய் அங்கே டிஎஸ்பி ஆஃபீஸ் கேட்டோம் சரி தான், ஏன்னா கலையத்தெல்லாம் உடைக்கிறாங்க, எங்களை வந்து கொஞ்சம் கஷ்டப்படுத்துகிறாங்க. இர வந்து ஆளாள் பேசாதீங்க. இதாங்க இது. ரொம்ப நன்றிங்க. ஆ
நீங்க ஜேகே வச்சு எம்எல்ஏ கிட்ட ஏதாவது சொன்னீங்களாண்ணே?
ஐயா ஆ ஐயா இது கணேசன் அங்கே எங்களுக்கு.
நீங்க ஜேகே வச்சு எம்எல்ஏ
அமைச்சர்.
ஆமாம், அமைச்சர் கணேசன்.
அவர்கிட்ட சொன்னீங்களா ஏதாவது?
உள்ள மனு கொடுத்துருக்கோம்.
ஆ ஆ ஆமாம் சொன்னோம். அவங்க என்ன சொல்கிற சொல்கிறேன்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க சார் எதுவுமே. ஆ அவ்வளோதான் ஐயா.
இதுக்கான மாற்றம்னா யார் வந்தா நல்லா இருக்கும்? இதுக்கான மாற்றம்னா யார் வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இதோட இது வந்து இப்போ யார் வந்தால் நல்லா இருக்கணும்னா சீமா வரலாம். இப்போ நம்ம இவர் இது எடப்பாடி வரலாம் ஐயா. ஆ எடப்பாடி வந்தால் நல்லாயிருக்கும்.
இல்ல, அவர் இருந்த காலத்துல அரசு பணி ஆகலையே ஒன்னா பணம் பணம் அவரா ஆண்டாரு.
அரசு பணம் வந்து ஆமாம் ஐயா. இல்லை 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 அதெல்லாம் அது இருந்தது, அது யாரும் ஒரு இது நடவடிக்கை படுத்தலை. அப்போ இப்போலாம் மக்கள் அதிகமாக ஆவாவ இதுதான். ஆமாம் ஆமாம், அதிகமாக அதிகமாக டாஸ்மார்க் ஓடக்குள்ள இது வந்து இது எதுவும் கண்டுக்க மாட்டுறாங்க.
அப்பயே அந்த பிரச்சனை இருந்தது.
இது வந்து உடம்புக்கு வந்து அவ்வளவும் வந்து தென்னம்பால் என்ன ஒரு பனம்பால் ஈச்சம்பால் உடம்புக்கு வந்து அவ்வளவும் வந்து ஆமாம் நல்லது. கிட்னிக்கு, சர்க்கரைக்கு, ஆஸ்மாவுக்கு இதெல்லாம் நல்லது.
கூடிக்கொள்ளக்கூடிய பனையேறிகளும் பொதுமக்களும் கல் குடங்களுடன் இங்கே.
இதை இதை போய் தடைப்படுத்துறாங்க. இதால கேட்கறது ஆள் இல்லை.